ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ராகி சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இதை சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது சூடான தண்ணியில் போட்டோன்னே மாவு நல்லா வெந்துடும். நல்லா கலக்கி விட்ருங்க. எல்லா பக்கமும் இந்த தண்ணி பட்டு மாவு வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா சூட்டோடு நம்மளால் பிணைய முடியாது. இந்த சூட்டுலேயே மாவும் இன்னும் நல்லா வெந்து வந்துடும். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். ராகி மாவு வந்து நல்லா வெந்துருச்சுனாலே கையில் ஒட்டாது. இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா இந்த டயத்தில் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. இப்போ மாவு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறி இருக்குது. இப்போ அப்படியே நம்ம எடுத்து வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டில் இல்லை கவுண்டர் டாப்பில் போட்டு பிசையலாம். மாவு நல்லா வெந்திருக்கிறதுனால சும்மா நம்ம ஒரு உருட்டு உருட்டுனாலே நல்லா உருண்டு திரண்டு வந்துடும். எனக்கு இந்த சீட்டு வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இது கோதுமை மாவு இந்த மாவுலாம் பிசைகிறதுக்கு நல்லா இருக்குது. மைதா மாவு இழுக்க வருமா என்னன்னு எனக்கு தெரியல. அது ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். மற்றபடி இந்த மாவுலாம் பிசைகிறதுக்கு சப்பாத்தி தேய்ச்சி வைக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கு. இப்போ நல்லா நம்ம மாவை பிணைஞ்சு வச்சுட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு எல்லா மாவையும் பிச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு மாவு ரெடி ஆகிடும். மாவெல்லாம் உருட்டி எடுத்துட்டோம். நம்ம இப்போ சப்பாத்தி தேய்ச்சிடலாம். நீங்கள் ராகி மாவு வச்சு தேய்க்கலாம், இல்லைன்னா கோதுமை மாவு வச்சு தேய்க்கிறதாலும் நீங்கள் தொட்டு தொட்டு சப்பாத்தி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ தேய்ச்சி உருட்டி எடுத்துக்கோங்க. இது ரவுண்டாக ஒரே சேஃபாக வராட்டினா ஏதாவது கிண்ணம், தட்டு, மூடி இப்படி ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் ரவுண்டு ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கோங்க. வீடியோக்காக வேணால் கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டுக்குனா சும்மா கூட நீங்கள் அப்படியே செய்யலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் கொஞ்சம் வீடியோவில் காமிக்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படியே ரவுண்டாகவே அழகாக தேய்ச்சாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம தேய்ச்சி சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். மேலே வந்து தொடுமாவு அதிகமாக இருந்தால் தட்டி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இன்னொரு சப்பாத்தி உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். இது நல்லா உருட்டை வருது. நல்லா கோதுமை மாவு கணக்காக உங்களுக்கு நல்லா நெல் நெல்லுன்னு வருது. நம்ம நல்லா சாஃப்டாக மாவு வேக வச்சு பிசைஞ்சிட்டோம் இல்லையா, நல்லா இருக்குது. இந்த மாவு வெந்ததுனால சப்பாத்தியுமே ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. அப்படியே போட்டு போட்டு எடுத்ததுனாலே சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இதை உருட்டிட்டேன். இப்போ நம்ம தோசைக்கல்லை காய வச்சு சப்பாத்திங்களை சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை தோசைக்கல்லை போட்டு சுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைன்னா நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சும்மாவே அப்படியே சுட்டுக்கலாம். நெய் சேர்த்து சுட்டு கொடுத்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சுகர் பேஷண்ட்லாம் வந்து சும்மா வெறும் கோதுமை தோசை, ராகி தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி சப்பாத்தியும் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கும் நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு கோதுமை சப்பாத்தியாக சாப்பிடாம இந்த மாதிரி ராகி சப்பாத்தி, மில்லட் சப்பாத்தி, நிறையா மில்லட்ஸ்லாம் கலந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சப்பாத்திலாம் செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு குருமா, ஏதாவது வீட்டில் வச்சுருக்க குழம்பு வச்சு கூட சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாவு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கனால இது வந்து ஹார்டாகவே ஆகாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலுமே பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாகவே இருக்கும் இந்த சப்பாத்தி. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வெந்து வந்திருக்குது. இதே மாதிரி இப்போ நம்ம எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாம். இந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நல்லா வெஜ்ஜு குருமா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி டபுள் பீன்ஸும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுருந்தேன் இல்லையா, அந்த குருமா கூட அந்த சப்பாத்தி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தான் அந்த சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெஜ் குருமா கூட நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ராகியில் அடை எப்படி செய்கிறது, களி எப்படி செய்கிறதுன்ற வீடியோலாம் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க மறக்காமல் பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நிறைய நிறைய வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சிம்பிளான ராகி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.